என் தங்கமே, இந்த உலகமே அழிந்தாலும் சரி, இந்த கருப்பன் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. உனக்கு இன்று இந்த கருப்பன் ஆறுதல் வாக்கினை தர வரவில்லை, சத்திய வாக்கினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு யோகம் இருந்தால் நிச்சயமாக இன்றே இந்த அப்பன் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். யோகமெல்லாம் எனக்கு இருக்குமா அப்பா? அது எனக்கு இருந்தால்தான் நான் என்றோ நன்றாக இருந்திருப்பேனே என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அப்படியானால் இப்பொழுது இந்த கருப்பன் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றுதானே அர்த்தம். உனக்கு இந்த கருப்பனின் அருள் கிடைத்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். அப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கிறான். இந்த கருப்பனை ஒருவர் தன் வாழ்க்கையில் கொண்டு விட்டால் வேறென்ன வேண்டும் உனக்கு இங்கு என்பதனை நீ முழுமையாக புரிந்து கொள். என் பிள்ளையே, அப்பன் அவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கைக்குள்ளும் வந்து விடுவது கிடையாது. யாருக்கும் நல்ல வாக்கு தருவது கிடையாது. ஏன் தெரியுமா? இங்கிருக்கின்றவர்களில் தவறுகள் என்பது செய்வது எளிதான விஷயமாக மாறிவிட்டது. இப்படி தவறுகள் செய்கின்றவர்களுக்கு எப்படி உன் அப்பன் நல்ல வாக்கினை கொடுக்க முடியும்? நான் எப்பொழுதாவதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்காக வந்து வாக்குகளை கொடுப்பேன். அப்படி நான் கொடுக்கும் பொழுது அது உனக்கானதனை என்பதனை புரிந்து கொண்டு அப்பனின் ஆசிகளை பெற்றுக்கொண்டு அதை நீ மனதார ஏற்றுக்கொள்வாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல திருப்பங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். சரி, இன்று அப்பன் என்ன வாக்கு தர வந்திருக்கிறான் என்றுதானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்கும் பொழுதும் கவலைப்படும் பொழுதும் உனக்கு இந்த அப்பன் ஆறுதல் வாக்கினை தந்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுதுதான் உன் அப்பனுக்கு ஒரு விஷயம் புரிகின்றது, நான் செய்தது தவறு என்று. ஏன் தெரியுமா? நான் என் பிள்ளைக்கு ஆறுதலை கொடுத்து கொடுத்து அடுத்த விஷயத்தை செய்ய விடாமல் அப்படியே தடுத்து நிறுத்தி இருக்கின்றேன். நீயும் ஒரு கஷ்டம் வந்தவுடன் அப்பனிடத்தில் வந்து சொல்கின்றாய். கருப்பனும் உனக்கு ஆறுதலை தருகின்றேன். நீ உடனே நம் அப்பன் நமக்கு ஆறுதலை கொடுத்து விட்டார் என்று சொல்லி அமைதியாகி விடுகின்றாய். அந்த விஷயத்தை பற்றி சிந்திக்காமலேயே விட்டு விடுகின்றாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை உன்னால் செய்துவிட முடியாது என்று இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் பிள்ளை நீ ஆறுதலை பெற்றுக்கொண்ட பிறகு நீ அந்த விஷயத்தை நோக்கி உன்னுடைய முயற்சியை செய்திருக்க வேண்டும். நமக்கு என்ன நடந்தாலும் அதை பார்த்து கொள்ள நம் அப்பன் இருக்கின்றான். அதனால் நாம் தைரியமாக இந்த விஷயத்தை செய்வோம் என்று தானே நீ எண்ணி இருக்க வேண்டும். மாறாக எந்த ஒரு வாழ்க்கையிலும் நடக்கின்ற விஷயங்களுக்காக நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க, மனதில் எண்ணங்களை அதிகமாக நிலை பெற்றிருக்க செய்து கொண்டிருந்தால் அதன் பிறகு அந்த விஷயம் எப்படி முன்னேற்றத்தை காணும்? அது அப்படியே கிடப்பில் அல்லவா கிடந்துவிடும். இன்று நான் உனக்கு தரப்போகின்ற இந்த சத்திய வாக்கினை கேட்டுக்கொண்டாவது இனி ஒரு நாளும் கண்களை கசக்கிக் கொண்டு நீ நிற்கக்கூடாது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த சந்தோஷத்தை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். உனக்கு இந்த கருப்பன் வாழ்க்கையில் இருந்து நடத்தி கொடுப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள். எவ்வளவோ உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதில் இந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்படி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுதுதான் உனக்கு வந்திருக்கின்றது. ஏனென்றால் உனக்கு எடுத்துச் சொல்வதற்கு யாரும் இல்லை. நீ என்ன செய்தாலும் அதை கண்டு கொள்வதற்கும் யாரும் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், நீ செய்வது தவறு என்றால் அதை சுட்டி காட்டாமல், நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை தவறு என்று சுட்டி காட்டுவதற்குரிய ஆட்களைத்தான் உன் அருகில் நீ வைத்திருக்கின்றாய். இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களை அருகில் வைத்துவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருப்பது தவறல்லவா? இனிமேல் இது போன்ற செயல்கள் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. துரோகமும் எதிரிகளும் உன் அருகில் வரவே கூடாது. உன்னை கண்டாலே பயந்து ஓடிவிட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் நாம் இவர்களுக்கு அருகில் சென்றுவிடக்கூடாது. அப்படி சென்று விட்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் நமக்கு வந்துவிடும். இவர்கள் வணங்குகின்ற தெய்வம் அந்த கருப்பனாக இருக்கும் பொழுது நாம் இவர்களுக்கு அருகில் நெருங்கினால் அந்த கருப்பன் நமக்கு தண்டனையை கொடுத்து விடுவான் என்கின்ற பயம் அவர்களுக்கு வந்துவிடும். நீ துணிந்து விட்டாலே அவர்களுக்கு தெரிந்துவிடும் இவர்களுக்காக யாரோ நிற்கின்றார்கள் என்று. அது இந்த கருப்பன் என்று தெரியும் பொழுது நிச்சயமாக ஒரு காலமும் உன் அருகில் வந்துவிட அவர்கள் நினைக்க மாட்டார்கள். என் பிள்ளையே, இத்தனையையும் கடந்து இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை அதிகப்படியாக வாழ வைக்கத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
இனி என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன சோதனை வந்தாலும் சரி, கருப்பா என்று என்னை நீ அழைத்து விட்டால் போதும், அப்பன் எங்கிருந்தாலும் ஓடோடி வந்து விடுவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்று நான் நிச்சயமாக செய்து விடுவேன். கருப்பனின் ஆறுதலை எதிர்பார்க்காதே. அப்பனின் சத்தியத்தை நம்பி நீ ஒவ்வொரு செயல்களையும் நல்லபடியாக செய்ய தொடங்கு. இடைஞ்சல்கள் வரத்தான் செய்யும். வேண்டும் என்றே உனக்கு தடங்கல்களை உருவாக்கத்தான் செய்வார்கள். அத்தனையையும் கடந்து உன்னால் வென்றுவிட முடியும் என்கின்ற நம்பிக்கை மட்டும் இருந்து விட்டால் போதும். இனி யாராலும் உன் அருகில் வந்து நிற்க முடியாது என்பதனை என் பிள்ளை நீயே சில நாட்களில் தெரிந்து கொள்வாய். இவர்களின் நடவடிக்கைகள் உனக்கு அதனை நிச்சயமாக புரிய வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, துன்பமும் சோதனையும் என்னவென்று வாழ்க்கையில் நடக்கும் பொழுதுதான் புரியும். இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு கஷ்டமும் உனக்கு தெரியாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற எந்த ஒரு தீமைகளும் உனக்கு புரியாது. அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்ற சில விஷயங்களை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்ற நாளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அது நிச்சயமாக உன்னை வாழ வைக்கத்தானே தவிர ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நடத்துவதற்கு அல்ல என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்திலிருந்து உன் வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக இந்த கருப்பனால் மீட்டு கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் போதும். இனி எல்லாமுமே உனக்கு வெற்றிதான். இனி எந்த விஷயமாக இருந்தாலுமே அது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம்தான். வேறெதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை என்பதனை உணர்ந்து கொண்டு வரவிருக்கின்ற நல்ல விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். நன்மைகளை கொண்டு வந்து கொடுப்பவன் இந்த கருப்பன். உன் வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பவன் இந்த கருப்பன். நீ வேண்டும் என்று சொன்னாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் உனக்கான நன்மைகளை நான் நிச்சயமாக உனக்கு தந்திடுவேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உனக்கான சந்தோஷத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன். நீ நினைத்து பார்த்திடாத அளவிற்கு முன்னேற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திடும். அதனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலையை கண்டு வருந்தாமல் வரப்போகின்ற சூழ்நிலைகளை நீ சரியாக எதிர்கொண்டால் நிச்சயமாக உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். கருப்பனின் அன்பு உன்னோடு தொடர்ந்து வரும். அப்பன் என்றென்றும் உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருப்பேன். இத்தனையையும் சொன்ன இந்த கருப்பனுக்கு நீ என்ன செய்ய போகின்றாய் தெரியுமா? எதற்கும் அஞ்சாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்கும் வருந்தாமல் துணிந்து நிற்கப் போகின்றாய். அது ஒன்றுதான் இந்த கருப்பனுக்கு நீ கொடுக்கப் போகின்ற பரிசாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு நான் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். அதுபோல இந்த கருப்பன் உன் மீது கொண்ட நம்பிக்கைக்கு நீ எப்பொழுதும் உண்மையாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.